அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. இன்றைய காணொலியில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தகவல் வழங்குவதற்காக சட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள வகுத்துரைக்கப்பட்ட தொகையை வசூல் செய்யாம அதை விட அதிகப்படியான தொகையை வழங்கிய பொது தகவல்களுக்கு எதிராகவும், உரிய காலத்தில் தகவல் வழங்கலை அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஆணையத்துல முறையிடுறாரு. ஆணையம் என்ன பண்ணுது, அவர்கிட்ட வசூல் செஞ்ச பணத்தை திருப்பி கொடுத்துருங்க, தகவலை இலவசமாக கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு வழங்குது. அதை அந்த பொது தகவலர் பின்பற்றலைன்னு சொல்லி இவர் நீதிமன்றத்தை நாடுறாரு. சென்னை உயர்நீதிமன்றத்தை சென்னை உயர்நீதிமன்றத்தை இந்த மனுவை விசாரணை செய்த நீதியரசர் என்ன சொல்றாருன்னா, உண்மையிலேயே இவருக்கு ஏற்பட்ட மன உளைச்சலுக்கும் நேர விரயத்திற்கும் பண விரயத்துக்கும் சட்டப்பிரிவு இருபது உட்பிரிவு ஒன்னின்படி அந்த பொதுத்தகவல் தண்டம் விதிச்சு இவருக்கு இழப்பீடாக கொடுங்க. மேலும் இவற்றை வரம்பு மீறி வசூல் பண்ணியிருக்கீங்களா பணம், அதையும் திருப்பி கொடுங்க அப்படின்னு சொல்லி இந்த மனுவை முற்றாக்கம் செய்யப்பட்ட வழக்கை மீண்டும் விசாரணை செய்யுங்க தகவல் ஆணையம் சொல்லி ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அந்த தீர்ப்பின்படி தகவல் ஆணையம் இந்த மனுவை விசாரணை செய்து விசாரணை செஞ்சு இவருக்கு ஏற்பட்ட மன உளைச்சலுக்கும் நேர விரயத்திற்கும் பண விரயத்திற்கும் சட்டப்பிரிவு பத்தொன்பது உட்பிரிவு எட்டு பியின்படி தண்டம் விதிச்சு அந்த பொது தகவல் தண்டம் விதிச்சு இவருக்கு இழப்பீடாக கொடுக்குது. அதையும் தாண்டி அவற்றிலிருந்து வழங்கப்பட்ட உச்சபட்சமான அதிகபட்சமான வரம்பை மீறி வழங்க வாங்கப்பட்ட பணத்தையும் பொது தகவல் திருப்பி தரணும்னு சொல்லுது. மீண்டும் அவருக்கு தேவையான தகவல்களை நேரடியாக வந்து இலவசமாக கலாய்வு செஞ்சு எடுத்துக்கலாம்னு ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கு. இந்த தீர்ப்பை தான் முழுமையாக இந்த காணொலியில பதிவு செய்ய போறோம். இது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் தாலுகா கடவம்பாக்கம் ஆவணிப்புதூரை சேர்ந்த ராஜு என்பவர் ஒலக்கூர் ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட அவர் கிராமத்துல எத்தனை பேர் வந்து நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல பணிபுரிகிறாங்க, அதுக்கான ஜாப் கார்டு டீட்டெயில் கொடுங்க, அவங்களோட என்எம்ஆர் கொடுங்கன்னு சொல்லி அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபது அன்று ஒலக்கூர் ஊராட்சி ஒன்றியத்துக்கு ஒரு தகவல் அறிவு உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு பிரிவு ஆறு உட்பிரிவு ஒன்னின்படி ஒரு மனு செய்கிறார். இந்த மனுவை பெற்றுக்கொண்ட பொது தகவல் அலுவலர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சட்டப்பிரிவை சரியாக பின்பற்றாமல் இவருக்கு ஒரு பக்கத்துக்கு ரெண்டு ரூபா தானே வாங்கணும், இவர் என்ன பண்றாரு, பக்கத்துக்கு ஐந்து ரூபாய் வீதமும் என்எம்ஆர் புத்தகம் கொடுப்பதற்கு பத்து ரூபாய் வீதமும் உச்சபட்ச வரம்பான ஒரு தொகையை நிர்ணயம் செஞ்சு இவர்கிட்ட அதிகப்படியான தொகையை வாங்கிக்கிட்டு ஒரு தகவலை கொடுக்கிறாரு. சரி, அந்த தகவல் அவருக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா அந்த தகவல் எந்த விதத்திலையும் பயன்பெறல. இதனால் அந்த மனுதாரர் என்ன பண்றாரு அப்படின்னா, மேல்முறையீடு அந்த வட்டார வளர்ச்சி அலுவலருக்கு மேல்முறையீட்டு மனுவாக இருபது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது அன்று மேல்முறையீட்டு மனுவாக தாக்கல் செய்கிறார். இந்த மேல்முறையீட்டு மனுவையும் அந்த வட்டார வளர்ச்சி அலுவலர் மேல்முறையீட்டு அலுவலர் பரிசீலனை செய்யாதால இவர் என்ன பண்றாரு, ஆணையத்துக்கு பத்தொன்பது உட்பிரிவு மூணின் படி பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு அன்று ஒரு மனுவை தாக்கல் செய்கிறாரு. இந்த மனுவை விசாரணை செய்த தகவல் ஆணையர் தமிழ்குமார், நல்ல பேரு, தகவல் ஆணையர் தமிழ்குமார் அவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு விசாரணையில என்ன கேட்போம்னா தொலைபேசி வாயிலாக தான் விசாரணை நடக்கும் கொரோனா காலகட்டம்னால. அப்ப இந்த ராஜு அவர்கள் சார்பாக வழக்கறிஞர் ஆஜராகிறார் தொலைபேசி வாயிலாக. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இது சம்பந்தமாக பொது தகவலர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஏற்கனவே இவரை பத்தி நம்ம பேசியிருக்கிறோம். கிருஷ்ணன் அண்ணன் அவர்களுக்கு வந்து இழப்பீடு கொடுத்த உதயகுமார் பொது தகவலாளராக இருக்கிறாரு. அந்த உதயகுமார் அவர்கள் தான் பிஐஓ தான் இந்த வழக்குல ஆஜராகிறாங்க. இந்த வழக்கு விசாரணையில மனுதாரர் சொல்றார், என்கிட்ட சட்டத்தில் நிர்ணயிக்கப்பட்ட தொகையை வாங்காமல் தவறாக கணக்கீடு செய்து ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய் வசூல் பண்ணிட்டாங்க. அந்த ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் நான் கட்டியிருக்கிறேன், ஆனா எனக்கு உரிமைய தகவல் தரல அப்படின்னு சொல்லி அவர் முறையீடு செய்யறாரு. இந்த வழக்கை விசாரணை செய்த தமிழ்குமார் என்ற ஆணையர் என்ன சொல்றாரு அப்படின்னா, உண்மையிலேயே உங்களுக்கு கொடுத்த தகவல் சரியில்லை, ஆகையால் உங்களுக்கு மீண்டும் நான் தகவலை வழங்க சொல்றேன். எப்ப அப்படின்னா இந்த உத்தரவு கிடைத்த ஏழு தினங்களுக்குள் தகவலையும் கொடுக்கணும். உங்கள்கிட்ட வழங்க வாங்கினாங்க பாத்தீங்களா அதிகப்படியான தொகை ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது, அந்த ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாயை மீண்டும் அவருக்கே நீங்க கொடுத்துருங்க. அது மட்டுமல்லாமல் நீங்க இவ்வளவு நாள் அவர் காலதாமதம் ஏற்படுத்தினதுனால சட்டப்பிரிவு இருபது உட்பிரிவு ஒன்னின் படி, நல்லா கேட்டுக்கோங்க, இங்கதான் இந்த பாயிண்டே இருக்கு. சட்டப்பிரிவு இருபது உட்பிரிவு ஒன்னின் படி உங்கள் மீது நான் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் ஏன் அபராதம் விதிக்க கூடாது என்பதற்கான ஒரு விளக்க கடிதத்தை எனக்கு நீங்க கொடுங்க. ரெண்டு விஷயம் மூணு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. தகவலை ஏழு தினங்களுக்குள்ள நீங்க ரிஜிஸ்டர் தபால் அனுப்பிட்டு அந்த அக்னாலஜ்மெண்ட் எனக்கு உங்களுக்கு அனுப்புங்க. அடுத்து நீங்க அதிகப்படியான தொகை ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபா வாங்கியிருக்கீங்களா, அதை நீங்க அவருக்கு திருப்பி கொடுத்துட்டு அதை நேரில் வந்து எங்களுக்கு கொடுக்கணும். எதுக்காக இப்படி வசூல் செய்யப்பட்டோம் என்பதை ஒரு விளக்க கடிதத்தை கொடுங்க அப்படிங்கிறாங்க. மூன்றாவதாக அவருக்கு ஏற்பட்ட மன உளைச்சலுக்கும் நேர விரயத்திற்கும் பண விரயத்திற்கும் நாங்கள் சட்டப்பிரிவு இருபது உட்பிரிவு ஒன்னின்படி உங்கள் மீது ஏன் நான் நடவடிக்கை எடுக்கக்கூடாது, அதாவது ஃபைன் அடிக்கக்கூடாது, தண்டம் விதிக்கக்கூடாதுங்கிற ஒரு விளக்கத்தை எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி இந்த தீர்ப்பை சொல்லி முற்றாக்கம் செய்கிறார். இது அந்த ஏழு தினங்களுக்குள்ள அவர் கிடைச்சிருச்சா அப்படின்னா கிடைக்கல. உடனடியாக அந்த ராஜு என்ப என்ன பண்றாரு அப்படின்னா சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடுறாரு. இதுல வழக்காக தாக்கல் பண்றாரு. அந்த வழக்கு என்ன என்னன்னு பாத்தீங்கன்னா டபிள்யூபி ரிட் பெட்டிஷன் பதினெட்டாயிரத்தி நானூத்தி பதினஞ்சு ஆஃப் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நாள் இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று விசாரணைக்கு வருது. இதுல நீதியரசர் எம் தண்டபாணி அவர்கள் ஒரு ஆகச்சிறந்த ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவருக்கு நீங்க ஏழு நாள்ல கொடுக்க சொன்னீங்கல்ல, கொடுக்கல. ரெண்டாவது அதிகப்படியான பணம் வசூல் செஞ்சிருக்காங்களா, அதையும் திருப்பி கொடுக்கல, தகவலும் கொடுக்கல, பணத்தையும் கொடுக்கல. ரெண்டாவது சட்டப்பிரிவு இருபது உட்பிரிவு ஒன்னின்படி நீங்க அவர் மீது நட ஒரு தண்டம் விதிச்சு இவருக்கு ஏற்பட்ட மன உளைச்சலுக்கும் பண விரயத்திற்கும் நேர விரயத்திற்கும் நீங்க ரெமெடி கொடுக்கலாமே, இழப்பீடு கொடுக்கலாமே. அதனால நீங்க முற்றாக்கம் செய்யப்பட்ட மனுவை அந்த வழக்கை மீண்டும் விசாரணை செய்யுங்க. எப்ப விசாரணை செய்யுங்கன்னு அவர் சொல்றாரு, இந்த தீர்ப்பு நகல் உங்களுக்கு கிடைக்கப்பட்ட இரண்டு வாரத்திற்குள் இந்த வழக்கை நீங்க விசாரணை செய்யுங்க அப்படின்னு சொல்லி அவர் ஒரு உத்தரவை பிறப்பிக்கிறார். இந்த உத்தரவின் அடிப்படையில அந்த வழக்கை மீண்டும் யார் விசாரணை செய்யறாங்க அப்படின்னா செல்வராஜ், தகவல் ஆணையர் செல்வராஜ் அவர் வந்து விசாரணை செய்யறாரு. இந்த வழக்கு என்ன, முப்பத்தி ஒன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படுது. வழக்கை விசாரணை செய்த தகவல் ஆணையர் செல்வராஜ் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏழு தினங்களுக்குள்ள தகவலை கொடுக்க சொன்னா நீங்க கொடுக்கல, ரெண்டாவது அந்த பணத்தை திருப்பி கொடுக்க சொன்னா அதையும் நீங்க கொடுக்கல, ஏற்கனவே உங்க மேல இருபது சட்டப்பிரிவு இருபது உட்பிரிவு ஒன்னின்படி நடவடிக்கை ஏன் எடுக்கக்கூடாதுங்கிற விளக்க கடிதத்தையும் கேட்டோம், அதையும் நீங்க கொடுக்கல, இவ்வளவு மெத்தன போக்குல செயல்படுறீங்க. ஆமாங்க, செயல்படத்தான் செய்வாங்க. நீங்க அவங்களுக்கு சாதகமா இருந்தா உங்க தீர்ப்பை எப்படி அவங்க மதிப்பாங்க? இதுல இருந்து தெரியுதா? தகவல் ஆணையத்தின் தீர்ப்பை அந்த பொது ஊழியராக பொது தகவல் அலுவலர் துளியும் மதிக்கிறதில்லை. இதுல இருந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கணும். இப்படி விசா வழக்குகளை நீங்க விசாரணை செய்யும் போது, ஆகா நம்ம மேல ஒரு மரியாதையும் இல்லை, நீதிமன்ற உத்தரவை மதிக்கிற மாதிரி நம்மளை மதிக்க மாட்டாங்க, நம்ம தான் சொல்லிக்கிறோம் வெளியில நாங்க நீதிபதிக்கு இணையானவர்கள், எங்கள் ஆணையம் வந்து நீதிமன்றத்தை மாண்பை மாதிரி நடத்தணும், நாங்க நீதிமன்றத்துக்கு இணையானவர்கள், உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றம், எங்களுடைய சட்டம் வந்து எல்லா சட்டங்களோட மேலோங்கிய சட்டம் சொல்றீங்க. பாத்தீங்களா? உங்க தீர்ப்பை எங்கேயுமே அவங்க மதிக்கல, உங்களையே மதிக்கல, வேற எப்படி உங்க தீர்ப்பை மதிப்பாங்க? அதைத்தான் வந்து அவரு எடுத்துக்கிட்டு நீங்க கொடுக்காதனால உடனடியாக நான் ஒரு தீர்ப்பை நான் வழங்குறேன். என்ன தீர்ப்பு அப்படின்னா, இவருக்கு தேவையான தகவலை இவர் நேரடியாக வந்து டூ ஜேயின் கீழ் கலாய்வு செஞ்சு அதை இலவசமாக பெற்றுக்கிடுவாரு. இது எந்த சட்டத்துல சொல்லப்பட்டிருக்கு? திரு ஆணையர் அவர்களே, முனைவர் மா செல்வராஜ் அவர்களே, தகவல் அறியும் உரிமை சட்டம் ஆறு உட்பிரிவு ஒன்னின்படி ஒருத்தர் தகவல் கேட்டார்னா நீங்க சட்டத்தை மாற்றி டூ ஜேயில வந்து கலாய்வு செஞ்சு எடுத்துக்கோ அப்படின்னா இது எந்த சட்டத்துல சொல்லப்பட்டிருக்கு? உங்களுக்கு இப்படித்தான் நீங்க சொல்லணும், டேக் டைவர்ஷன் போடணும், இல்ல ஒரு தீர்ப்பு கொடுக்கும் போது மீண்டும் மீண்டும் அந்த மனுதாரருக்கு வந்து நீங்க நேர விரயம் பண விரயத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு கெட்ட எண்ணத்தோடு நீங்க தீர்ப்பு கொடுக்குறீங்களா சொல்லுங்க? தகவல் தராதவருக்கு இவர் போய் நேரடியாக போய் எடுத்துக்கிடுவாரா? இதே இது நான் சென்னையில இருக்கேன், நான் தகவல் வந்து தென்காசி மாவட்டத்துல கேட்கிறேன், நீங்க இந்த மாதிரி தீர்ப்பு கொடுத்தீங்கன்னா நான் போயிட்டு வர்றதுக்கான போக்குவரத்து செலவு யாரு கொடுப்பா? எனக்கு வேற வேலை இல்லை, என்னால நேரடியாக போக முடியாது அப்படிங்கிறதுக்கு தானே நான் வந்து தகவல் அறியும் சட்டம் பிரிவு ஆறு உட்பிரிவு ஒன்னின்படி தகவல் கேட்கிறேன். ஆறு உட்பிரிவு ஒன்னின்படி தகவலை பெற்று தரல அப்படின்னா அந்த ஆணையம் நீங்க தான் வந்து தகுதியான நபர்கள் இல்ல, நம்ம சரியா தீர்ப்பு கொடுக்கல, நம்ம தீர்ப்பை மதிக்கலன்னு சொல்லி நீங்க வந்து உண்மையிலேயே ஒரு என்ன சொல்றேன்னே தெரியல, நம்ம ஆணைக்கு அவங்க கீழ்ப்படியலைன்னு சொல்லி நீங்க வந்து கடுமையான ஒரு உத்தரவை பிறப்பிக்கிறதை விட்டுட்டு மனுதாரருக்கு வீண் அலைச்சலையும் நேர விரயத்தையும் பண விரயத்தையும் ஏற்படுத்தும் நோக்கத்துல நீங்க தீர்ப்பு கொடுக்குறீங்க. எப்படி எந்த சட்டப்பிரிவை மேற்கோள் காட்டி நீங்க கொடுக்குறீங்க? இந்த மாதிரி மாற்றம் செய்யறீங்க மனுவை. ஆறு ஒண்ணுல வர்றதை டூ ஜேக்கு நீங்க மாத்துறீங்க. எந்த ஒரு நியாயம்? நீங்கெல்லாம் ஒரு ஆணையரா? ஆணையர் வந்து மனுதாரர் நேரடியாக வந்து கலாய்வு செஞ்சு எடுத்துக்கிறவாரு, நீங்க சட்டப்பிரிவு ஏழு உட்பிரிவு ஆறின் படி அவருக்கு தகவலை இலவசமாக கொடுங்கன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நீங்க ஏற்கனவே அதிகபட்ச தொகை வசூல் பண்ணிருக்கீங்களா ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா. அந்த ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாயும் மீண்டும் அவருக்கு இந்த பொது தகவல் கொடுக்கணும். எத்தனை தடவை கொடுக்க சொல்லுவீங்க? இதுல உண்மையிலே கேட்கிறேன், ஆணையர் உங்களுக்கு சட்டம் தெரியுமா தெரியாதா? இப்படி அவர் தொகை இவ்வளவு நாள் வந்து உச்சபட்ச நான் தொகையை நிர்ணயம் செஞ்சு வாங்கிக்கிட்ட பொது தகவல வட்டியோட கொடுக்கணும் அப்படின்னு உங்களுக்கு தெரியாதா? ஆ, ஏற்கனவே ஒரு தீர்ப்புல சொல்லியிருக்கீங்க, அதை கொடுக்கலன்னா அடுத்து அவர் கண்டெம்ட் வந்தாரு இல்ல மேல்முறையீடு போறாரு அப்படின்னா அப்ப அவருக்கு ஏற்பட்ட அந்த நாள்ல இருந்து அதுக்கான வட்டி கொடுக்கணும்னு உங்களுக்கு தெரியாதா? என்ன நீங்க சட்டம் தெரிஞ்சிருக்கு உங்களுக்கு? என்ன சட்டப்படி நீங்க மனுவை விசாரணை செஞ்சிருக்கீங்க? ஆ, ஒரு அவருக்கு அந்த பணத்தை திருப்பி தராதனால இவ்வளவு நாள் ஆயிருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அதுக்கு வந்து தண்டனை வந்து வட்டியோட சேர்த்து அவருக்கு அந்த பண்ண ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா பிளஸ் ஒரு வட்டி போட்டு நீங்க கொடுக்க சொல்ல தெரியாதா? ஒரு அஞ்சு சதவீதமோ இல்ல ஏழு சதவீதம் வட்டி போட்டு கொடுக்கலாம்ல. திரும்பியும் அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்க சொல்றீங்க. அதையும் தாண்டி கிட்டத்தட்ட மூணு வருஷம் ஆச்சு அந்த வழக்கு. மூணு வருஷம் அவரே குறிப்பிடுறாரு தீர்ப்புல, மூன்று வருடம் கிட்டத்தட்ட ஒரு மூன்று வருடம் ஆயிடுச்சு. மூன்று வருடம் ஆயிடுச்சுன்னா ரெண்டாயிரம் ரூபாய் அதுக்கு நான் தண்டை விதிக்கிறேன். சட்டப்பிரிவு பத்தொன்பது எட்டு உட்பிரிவு எட்டு பியின் படி ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்க. இந்த ரெண்டாயிரம் ரூபாய் வச்சு நாக்கா வலிக்க முடியும்? அவர் நீதிமன்றம் உங்ககிட்ட வந்திருக்காரு ஒரு நாள், அதுக்கான அலக்களிப்பு ஒரு வழக்கறிஞர் வச்சிருக்கிறாரு. ரெண்டாவது இவரு உயர் நீதிமன்றத்தை வழக்கு தொடுத்திருக்கிறாரு. இந்த வழக்கு செலவெல்லாம் எவன் கொடுப்பான்? ஆ, இந்த வழக்கு செலவு யாருங்க கொடுப்பா? நீங்க ஒழுங்கா தீர்ப்பு எழுதியிருந்தீங்கன்னா அவர் நீதிமன்றம் போக வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ ஒரு சென்னை உயர் நீதிமன்றத்தை ஒரு வழக்கு தொடுக்கிற குறைஞ்சபட்சம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் ஆகும் ஒரு ரிட் பெட்டிஷனுக்கு. ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க, இந்த டீ செலவா கொடுக்குறீங்க? இதெல்லாம் வந்து உங்களுக்கெல்லாம் அடுக்குமா? ஆ, அவரு நீங்க தீர்ப்பு சரியா கொடுக்காதனால நீதிமன்றத்தை நாடுறாரு. நீதிமன்றத்தை நாடி திரும்ப நீதிமன்றம் சொல்லி உங்ககிட்ட வந்தா நீங்க அப்படியே சட்டப்பிரிவை மாற்றி நீங்க ஒரு தீர்ப்பு வந்து ரெண்டாயிரம் ரூபாய் கொடுங்க. ரெண்டாயிரம் ரூபாய் எதுக்கு? அவர் எத்தனை தடவை உங்க அலுவலகத்துக்கு அலைஞ்சிருப்பாரு உங்க ஆணையத்துக்கு? அட்லீஸ்ட் இவருக்கு ஏற்பட்ட மன உளைச்சல், பண விரயம், நீதிமன்றத்தை நாடி இருக்கார். நீதிமன்றத்துல எவ்வளவு பணம் கட்டிருக்கா அந்த பணத்தை தான் நினைச்சு நீங்க வாங்கி தந்திருக்கலாம்ல. அந்த அளவுக்கு என்ன ஒரு பொது தகவலை காப்பாத்துறீங்க? உங்களுக்கு பொது தகவல் சம்பளம் தராரு, பொதுமக்கள் தானே சம்பளம் தராங்க. அப்ப பொதுமக்களுக்கு நீங்க சாதகமா செயல்பட வேண்டிய ஆணையர்கள் நீங்க பொது தகவல்களுக்கு சாதகமா செயல்பட்டீங்கன்னா அவங்க உங்களை எப்படி மதிப்பாங்க? துளியளவு உங்களை மதிக்க மாட்டாங்க. உங்க மேல எப்படி பயம் வரும்னு கேட்கிறேன். உங்க மேல எப்படி மக்களுக்கு நம்பிக்கை வரும்? ஆஹ் இதுல என்ன அப்படின்னா, ஒரு ஆணையத்துக்கு போயிருக்க போய் தீர்ப்ப தவறுன்னு சொல்லி நீதிமன்றம் நாடி இருக்காரு. நீதிமன்றத்துல அவர் வழக்கு தொடுத்திருக்கிறார்ல, அந்த வழக்கோட பணத்தைனாச்சும் அந்த பொது தகவலுக்கு நீங்க வாங்கி தந்திருக்கணும்ல. இல்ல அவரு நீங்க சொன்ன தீர்ப்புல இருந்து அவர் அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அதிகபட்ச தொகையை தராம இருந்ததுக்கான வட்டியோட நீங்க நிர்ணயம் செஞ்சிருக்கணும்ல. என்ன உங்களுக்கு உரிமையல் விதி தெரியுது? எப்படி நீங்க ஆணையரை போய் உட்காந்துக்கிறீங்க? ஆ, எனக்கு விதி தெரியாதுங்க, எனக்கு சட்டம் தெரியாது, நீங்க இந்த உடனே ராஜினாமா பண்ணிட்டு வெளில போகணும். எனக்கு அந்த வேலையே வேண்டாங்க, எனக்கு சட்டமும் தெரியல, விதியும் தெரியல, விசாரணை பண்ணவும் தெரியல, எனக்கு சரியான ஒரு நீதி வழங்க தெரியல, நான்லாம் நீதி அரசருக்கு இணையானவன் கிடையாதுன்னு சொல்லிட்டு போயிடணும்.
கௌரவத்துக்கு ஒரு கார்ல வர்றது, ரெண்டு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறது, ஆ பொதுமக்கள் அன்றாட அவன் எங்கேயும் போய் முட்டி மோதி நீதிமன்றத்தை நாடி ஒரு தீர்ப்பு வாங்கிட்டு வந்து உங்களை கொடுத்தா அந்த தீர்ப்பையும் மதிக்கிறது இல்லை. பிற என்ன நீங்க நீதிமன்றத்துக்கு இணையானவங்க? பிற என்ன நீங்க நீதிபதிக்கு இணையானவர்கள்? ஆ இதுல ஒரு கொடுமை என்ன தெரியுமா? இந்த ரெண்டாயிரம் ரூபா வந்து இழப்பீடாக கொடுக்க சொல்லிட்டாரு. கொடுக்க சொல்லிட்டு மீண்டும் அவர் சொல்றாரு, சட்டப்பிரிவு இருபது உட்பிரிவு ரெண்டின் படி உங்கள் மீது ஏன் நான் நடவடிக்கை எடுக்கக்கூடாது? எடுக்காம ஏன் எடுக்கக்கூடாது, ஏன் செய்யக்கூடாது, ஏன் பண்ணக்கூடாது, இந்த ஏன் ஏன் அப்படிங்கிற வார்த்தை ஏன் பயன்படுத்துறீங்கன்னு கேட்கேன். தீர்ப்புல நடவடிக்கை எடுக்கணும்னு தோணா நடவடிக்கை எடுக்கணும், எடுக்கக்கூடாது அப்படின்னா இவர் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு எந்த முகாந்திரம் இல்லைன்னு சொல்லி எழுதணும் தீர்ப்புல. இந்த ஆணையர்கள் ஒண்ணு கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. ஏன் உங்களுக்கு நான் தண்டம் விதிக்க கூடாது, ஏன் உங்கள் மீது நடவடிக்கை எடுங்க, நடவடிக்கை பிற எப்படி திருந்துவாங்க? ஆ ஏன் நான் பண்ணக்கூடாது, ஏன் செய்யக்கூடாது? நீங்க செஞ்சிட்டாலும் கிழிச்சிருவீங்க. இந்த பொது தகவல் அலுவலர் மீது சட்டப்பிரிவு இருபது உட்பிரிவு ரெண்டின் படி ஏன் நடவடிக்கை எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி, ஏன் நான் ஊரக வளர்ச்சித்துறை முகமை, மாவட்ட ஊரக வளர்ச்சித்துறை முகமை திட்ட இயக்குனருக்கு நான் ஏன் பரிந்துரை செய்யக்கூடாது நடவடிக்கை எடுக்க, பரிந்துரை செஞ்சு கிழிச்சிட்டாலும் நீங்க அப்படின்னு சொல்லி இந்த தீர்ப்புல சொல்லியிருக்காரு. சொல்லிட்டு அதை அந்த திட்ட இயக்குனருக்கே அனுப்பியிருக்கிறார். இந்த தீர்ப்பு நகல் போட்டு அனுப்பியிருக்கீங்க, ரைட்டு. நீங்க தன்னை இவர் மீது நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி அனுப்பியிருந்தீங்கன்னா வரவேற்கத்தக்க தீர்ப்பா இருக்கும். ஒரு கண் துடைப்புக்கு, அதாவது ஈயம் பூசின மாதிரி இருக்கணும், ஈயம் பூசாத மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கண் துடைப்புக்கு ஒரு தீர்ப்பு வழங்கிட்டு தப்பிச்சிட்டாரு அந்த பொது தகவல் அலுவலர். என்ன கேட்டா மன உளைச்சலுக்கு நேர விரயத்திற்கும் ஏற்ற அந்த இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் நஷ்ட ஈடும் அவர் நீதிமன்றம் போனதற்கான அந்த தொகையும் அந்த பொது தகவலரை கெட்ட வச்சிருக்கணும். அவர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கிறதுக்கும் அவர் வந்து நீங்க பரிந்துரை செஞ்சிருக்கணும். இதுதான் ஒரு ஆணையராக இருந்தால், நேர்மையான ஒரு ஆணையராக இருந்தால் நீங்க செஞ்சிருக்கணும். இந்த மாதிரி ஆணையர் வழங்கக்கூடிய தீர்ப்பெல்லாம் பார்க்கும்போது உள்ள ஏதோ ஒன்றும் சரியில்லை ஆணையம் அப்படிங்கிறதான் நமக்கு தோணுது. மீண்டும் இது போல ஒரு தீர்ப்புல சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.